அழுகப்படாது அழுகாதீங்க கையை மேலே தூக்குங்க ஆ தலையில அப்படி கையை பின்னாடி கீழே வைங்க போத விடுங்க விடுங்க நம்ம பாத்ரூம் போறதுக்கு ஒரு குண்டியில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வந்துருமா சிவகங்கை மாவட்டம் சிங்கம்லாருக்கு பாண்டி எத்தனை வருஷமா வாதம் கையாவுக்கு நாலு இருக்கு இப்போ என்ன அப்புறம் எப்படிமா இருக்கு கொஞ்சம் பரவாயில்ல சார் கை பின்னாடி எல்லாம் பாத்துக்கோங்க மூலிய மருந்து தேய்ச்சிக்கிட்டே வாங்க தேவைப்படல நீங்க இன்னொரு வந்து காமிச்சுக்கோங்க தேய்ச்சி மிருப்பா இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கு தேய்ச்ச உடனே நல்லா இருக்குது மறுபடியும் எண்ணெய் வாங்கி வச்சுக்க மறுபடியும் அது நல்லா இப்ப என்ன அது கடவுள் தான் எல்லாம் காப்பாத்தது நீங்களும் இன்னும் நல்லா சேவை செய்யணும் ஜனத்தங்களுக்கு நீங்க இல்லைன்னு சொல்லணும் ஆனா அழுதே விட்டேன் நாங்க சண்டையில இருந்து வர நாங்க நல்லா இருக்கணும் நீங்க எல்லாருக்கும் சேவை செய்யணும் ஏழை மக்களுக்கும் சேவை செய்யணும் நீங்க அழுகாது எப்படியும் மனுஷன் அம்மா சாப்பிட்டு போங்கம்மா சாப்பாடு வந்துருச்சாயா எல்லாரும் அப்படி இருங்கப்பா சரி சிவாங்க மாவட்டம் சிங்கேமணி புத்தூர்கட்ட பாண்டி ஐயா அந்த வாத வாட சம்பந்தப்பட்டவனா கொஞ்சம் கடைசி வரலாம் அப்ப போற நம்ம போக்கர் 70 பாத்துக்குமா ஜாவான கூட மாவட்டம் சிங்கேமணி புத்தூர்கட்ட பாண்டி ஆமா கொஞ்ச நாட்களா எடுத்து பாண்டி அரக்கட்டல சர்மா மத்திய அன்னதானம் கொடுக்குறாங்க

ஆ சரி சிவகங்கை மாவட்டம் சிங்கியம் புத்திரிக்கட்டு பாண்டி சரிம்மா சிவகங்கை மாவட்டம் சிங்கியம்னா புத்திரிக்கட்டு பாண்டி தம்பி வாங்க வாங்கி குடிங்குட் பயப்படாரா வெரி குட் நீங்களும் நான் நீங்களும் விவரத்தை சொல்லுங்க இப்ப வந்து தம்பி வந்து இந்த மாதிரி டம்னர் பிடிச்சி தண்ணி குடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சுங்கிறது உண்மையா சொல்லுவேன் அவனே சொல்லுவாங்க மருமக்கலையை பண்ணி விட்டு அந்த நரம்பு ரத்த ஓட்டத்தை உருவா உண்டாக்கி உன் கையை பிடிக்கிற அளவுக்கு சிவகங்கை மாவட்டம் சிங்கமனாரி புத்தருக்கட்டு பாண்டி உன்னை உருவாக்கிட்டேன் சரியா உன் லைஃப் உண்மையுமே நல்லா இருக்கும் வண்டியெல்லாம் ஓட்டுவ அடுத்த வாட்டி ஒரு வந்து காமிச்சுக்க சரியா எல்லாருக்கு முன்னாடி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தா நீ எப்படி வரல எப்படி இருந்தா இப்ப எப்படி இருக்க அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தா சரியா அதனால உனக்கு கட்டு தேவையில்ல என் மூலிய மருந்து மட்டும் வச்சு தேய்ச்சிக்கிட்டு நீங்க வாங்க சரியா அதனால இதுக்கு ஏதாவது காசு ஆ நான் வந்து உன்னுடைய உரிமை அதாவது உன்னுடைய கையை வந்து உயிர் உண்டாக்கிட்டேன் வைத்தியம் பார்க்கறது வேற இந்த மாதிரி இது இருக்குன்னா எங்க சாமி தர்மத்துக்கு தான் பார்க்க சொல்லி சரிங்களா இந்த வாதம்லாம் எத்தனை நேரம் வர்றாங்க சரி சரி கும்பிடாதான் ஏன்டா ஏன்டாத பண்ணிக்கிட்டே இருக்கியா

நான் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்குறேன் நான் ஐம்பது வருஷமா பிரான்ஸ்ல இருக்கிறேன் என் ஒய்ஃபுக்கு வந்து முட்டி வலி பிரச்சனையாக இருந்துச்சு அங்கே உள்ள பல டாக்டர்கிட்ட காட்டினோம் எல்லா மருந்து கொடுத்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொன்னாங்க சரிங்க உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் விருப்பம் இல்லை உங்களுடைய வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்தாங்க சரி பார்த்துட்டு உங்கள்கிட்ட வைத்தியம் செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இங்கே வந்தோம் ஊருக்கு சரிங்க ஊருக்கு வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சுனாலும் நாங்கள் ஊர்லேயே தங்கிட்டு இப்போ தான் நீங்கள் ஃப்ரீயாக வந்த பிறகு நாங்கள் வந்திருக்குறோம் நீங்கள் கட்டு கட்டி இருக்கிறீங்க ஏன்னா இந்த கட்டு எங்களுக்கு வந்து என் நம்பிக்கையோட உங்கள்கிட்ட நாங்கள் இந்த இந்த கட்டை கட்டிட்டு போகிறோம் எங்களுக்கு சௌரியமாக்கி இன்னும் ஒரு வாட்டி வாங்க அடுத்த கட்டை கட்டிட்டு நீங்கள் அதே பிரான்ஸுக்கே நீங்கள் கிளம்பிடலாம் சரிங்களா ரொம்ப சந்தோஷம் ஏன் அதை வந்து பிரான்ஸில் உள்ள மக்கள் ஜெர்மனியில் உள்ள மக்கள் சுவிஸ்ல உள்ள மக்கள்லாம் பாருங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி பிரச்சனை இருந்தால் ஆரம்ப இங்கே வாங்க வந்து கட்டு கட்டிட்டு போங்க பார்த்துங்க ரொம்ப நன்றி ஏன்னா மக்கள்கிட்ட நீங்கள் எல்லாட்டையும் சொல்லிருக்கீங்க எல்லா மக்களுமே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இதை ஏன் மக்கள்கிட்ட காமிக்கிறோம்னா எங்களோட தெய்வ கணக்கையும் எங்களுடைய திறமையையும் எங்கள் தெய்வத்துக்கு உண்டான அடிப்படையும் இதெல்லாம் மக்கள்கிட்ட காணி காமிக்கிறான் அதனால் ரொம்ப நன்றிங்க வர்த்த வாரம் வரேன் ஆ பார்த்துக்கிறோம் சரிங்க சிவகங்கை மாவட்டம் சிங்கம்னாரி புத்துருக்கட்டு பாண்டி